இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரகங்கள் உங்களுக்கு எந்த அமைப்பிலிருந்து எதை மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கி நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் பணவரவு அதிகரிக்கிறாருங்க. பணவரவு இருக்குது, தொழில் மாற்றம் இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, எல்லா விதத்திலும் சாதகமாக இருந்தாலும் உங்களுக்கு செலவை அதிகரிக்க செய்கிறார். இதுதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. நிதி சுமை உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பணம் வந்து கைக்கு வராத மாதிரி இருக்கும், வந்தாலும் செலவாகிற மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால் பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருந்து எல்லாத்தையும் சரியாக கையாளுவதற்கு முயற்சி பண்ணணும். அதே போல் சூரியனும் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத சாதகமற்ற நிலையில தாங்க இருக்கார். சூழல் வந்து அப்படி தான் இருக்குது. சூழ்நிலை உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யாரோ செய்த தவறுக்கு கூட நீங்கள் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிற மாதிரியான சூழ்நிலை அமையும். அதற்கு சரியான விளக்கங்கள் உங்களால் கொடுக்க முடியாத சூழ்நிலை அமையும்.
இதனால் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படலாம், பிளாக் மார்க் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு ஒரு இத்தனை நாள் பட்ட பாடுகளுக்கு இவ்வளோ உழைச்சமே, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சரியாக இருந்தோமேன்ற மாதிரி நினப்பு வரும்பொழுது உங்களுக்கு மன உளைச்சல் ஆகக்கூடிய வாய்ப்பை சூரியன் கொடுக்குறார். அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல மிகவும் கவனமாக இருப்பது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கொஞ்சம் அசால்ட்டாக விட்டாலோ சரி இவங்க தானே நம்பிக்கைக்குரியவங்க தான், நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க. நம்பாமல் கரெக்டாக உங்களை மட்டும் நம்பி தான் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யணும், வேறு வழி கிடையாது. அதை விட சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு இன்னும் பிரச்சனை. ஏன்னா இந்த வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் ஆட்களை வச்சு வேலை செய்கிறீங்கன்னா வேலை செய்யக்கூடிய ஆட்களால் உங்களுக்கு பல விதத்தில் சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். அது தன்னால் நடக்கும். நீங்கள் அதை என்னதான் மாற்றணும்னு நினச்சாலும் சில இடங்களில் அது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். கொஞ்சம் உஷாராக இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் சாதகமாக உங்கள் பக்கம் இழுத்துக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பாதிப்புகள் பெரிய அளவுக்கு வராமல் இருக்கும். திருடு போகிறது, இல்லை பொருட்கள் காணாமல் போகிறது, ஏதோ ஒரு விதத்தில் இந்த சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு இந்த சூழ்நிலையை சூரிய பகவான் கொடுக்குறாரு. இதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஆகும். போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்ற மாதிரி அமைப்பில் வரும். ஏன்னா நீங்கள் அந்த சூரியன் அப்படி இருக்காருனாலே நமக்கு அப்படி தான் ஆகும். அதுக்குதான் சூரியன் வந்து நவகிரகங்களின் தலைவன் கரெக்டாக இருந்துட்டால் மற்ற கிரகம் எப்படி இருந்தாலும் நமக்கு நல்ல மாற்றம் தரும்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படும், ஒரு அவமானங்கள் ஏற்படும். சில பொருள் காணணும் பொழுது நீங்கள் என்னதான் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரி, பேசுகிறவங்க ஒரு வேறு விதமாக பேச செய்வாங்க. உங்களுக்கு இன்னும் வந்து தேவையில்லாத மன உளைச்சல், மனக்குழப்பம்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த காலகட்டத்தை கையாளும் விதம் தெளிவாக இருக்கணும். கொஞ்சம் கூட அசால்ட்டாக இருக்கக்கூடாது. பார்த்து ஜாக்கிரதையாக எல்லாத்தையும் செய்யக்கூடிய அமைப்புக்கு வரணும். ரொம்ப பொறுப்பாக இருக்கணும். கொஞ்சம் அலட்சியப்படுத்தினாலும் சூரியன் சரியில்லாத பொழுது உங்களுக்கு கிரகங்கள் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணால் கூட பெரிய பாதிப்புகளாக மாறக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். அதே போல் குலதெய்வத்தின் அருளும் கிடைப்பது வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், குலதெய்வத்தை முதல்ல வழிபாடு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தினம்தோறும் மனதால் கூட நினைங்க. முடிந்தால் பக்கத்தில் இருந்தால் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கு மாறுதல்கள் ஏற்படும். சும்மா போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, வேற ஒன்றும் வேணாம். சாதாரணமாக போயிட்டு வாங்க. நமக்கு டைம் சரியில்லைன்னா முதல் குலதெய்வ கோயிலுக்கு தான் வழிபாடு செய்யணும். அதுதான் உண்மை. இப்போ அப்படித்தான் இருக்குது. நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளக்கூடிய இடத்துல இருக்கிறன்ற நினைப்போடு இருக்கணும். அதுவும் ஜென்மத்துக்குள்ளேயே உங்களுக்கு சூரிய பகவான் வரும்பொழுது இன்னும் உடல் ரீதியான பிரச்சனை வர்றது, மனசு கொஞ்சம் தளர்வு அடையிறது, தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, எந்த வேலை செய்தாலும் அதில் ஈடுபட முடியாமல் இருப்பது, உத்வேகம் இல்லாமல் இருப்பது, சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரியான அமைப்பையும் கொடுக்குறாரு. கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப சிறப்புங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. உங்களுக்கு அது சாதகமான பலனை கொடுக்காது.
ஏன்னா உங்கள் ராசிநாதனும் கொஞ்சம் பலகீனமாக இருக்கார், சூரியனும் உங்களுக்கு பலகீனமாக இருக்காருன்னும் பொழுது இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தலை தூக்கக்கூடிய காலம் வரும். அந்த டைம் மாறுற வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் கடந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையும் நிதானத்தையும் கைப்பிடிச்சு தாங்க ஆகணும். வேறு வழியே கிடையாதுங்க. ரொம்ப பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா இந்த சூழ்நிலையை உங்கள் கைக்குள் மாற்றிக்கலாம் எல்லா பிரச்சனையையும். இந்த ரெண்டு கிரகமும் இப்படி இருந்தாலும் உங்களுக்கு புதன் பகவான் நல்லா சப்போர்ட் பண்ணுறாருங்க. புதன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல இடத்தில் அமர்ந்து நல்ல மாற்றத்தை தராரு. தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வந்து சாதகமான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பண வரவு இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். முடிவுகள் எல்லாம் தெளிவாக எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். திட்டமிடல் தெளிவாக இருக்கும். இப்போ நீங்கள் கரெக்டாக எதை செய்யணும்னு பிளானிங் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. ஆனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மிச்ச ரெண்டு கிரகம் சரியில்லைனாலும் புதன் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாலும் சூரியனோட தாக்கத்தால் வந்து அது கூட செயலிழக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் தொழிலில் மட்டும் வேலைக்கு போகிறவங்க, அது அரசாங்க உத்தியோகமோ இல்லை தனியார் நிறுவனமோ, உங்களுக்கு அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருந்து தான் ஆகணும். அங்கே சின்ன பிரச்சனை வருதுனால அதை எப்படி சரி பண்ணணும்னு பாருங்கள். வளர்க்காதீங்க, அந்த பிரச்சனையை வளர்த்து விடவே விடாதீங்க. இது ரொம்ப முக்கியம். ஆனால் இவர் தொழிலுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் இதையும் நீங்கள் சாதகமாக எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. அதனால் நல்ல பலன்களை புதன் பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. குரு வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இவர் தொழில் அவர் வந்து தூக்கி நிறுத்துறார். உங்களுக்கு தொழில் சரியாக அமையிறது. அதே போல் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலில் முதலீடு போட்டால் லாபம் கிடைக்குமானா தாராளமாக கிடைக்கும். அதை சரியாக நிர்வகித்து நீங்கள் பண்ணணும். பொருளை மட்டும் போட்டுட்டு பணத்தை மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நான் பேசாமல் உட்காந்துருந்தா எனக்கு லாபம் வருமானா வராது. அதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற திட்டமிடலோடு அதை முழுமையாக செய்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. நல்ல தீர்க்கமான முடிவுகளை எல்லாம் எடுக்கக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்கார். அதே போல் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து புதுமையெல்லாம் நிறைய பண்ணக்கூடிய இடமா மாறுது. இப்போ நீங்கள் புது முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கும், பலன் தரக்கூடியதாக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலனாக இருக்கும். சாதாரணமாக செய்கிற வேலையெல்லாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். சாதாரணமாக பிஸ்னஸ் பார்ப்பாங்க, அவங்கெல்லாம் நல்லா இதுவாக இருப்பாங்க. வேலை வாய்ப்புகளிலும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. குரு உங்களுக்கு நல்ல சாதகமான பலனை தரார். அதே போல் திருமண யோகத்தை கொடுப்பார். அது சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறக்கூடிய காலமாக தான் இருக்குது. நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் வீண் விரயங்கள் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. பொருளாதாரம் கொஞ்சம் உங்களுக்குள்ள சுப விரயமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்படாதீங்க. பண்ணணும்னு முடிவு எடுத்தாச்சுன்னா பண்ணிடுங்க, பார்த்துக்கலாம். ஏன்னா மன நிறைவு கிடைத்தாலே நாம் வாழ்வாதாரம் சிறந்து விளங்குங்க. அதனால் துணிச்சலாக எந்த செயல் செய்தாலும் உங்களுக்கு லாபத்தை அளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குது, டைம்லாம் ஓகே தான். கொஞ்சம் நிதானம் ரொம்ப முக்கியம், பொறுப்பு ரொம்ப முக்கியம். கடமையில் கண்ணும் கருத்துமாக இருந்தாலே இந்த டைம் உங்களுக்கு சாதகமான பலன். அது படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா கொஞ்சம் கவனித்து படிச்சிங்கன்னா எது ஒன்றுமே பிரச்சனை கிடையாதுங்க.
ஏன்னா இப்போ துலாம் ராசியை பொறுத்த வரையிலும் செல்வ செழிப்போடு இருப்பாங்க. ஆனால் கல்வியில் கொஞ்சம் வந்து அப்படியே சாதகமாக மிடிலாக தான் இருப்பாங்க. பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னா கொஞ்சம் முயற்சி உங்களுக்கு தெளிவாக இருக்கணும். அப்படி முயற்சி எடுத்துட்டிங்கன்னா பெரிய லெவலுக்கு போயிடலாம். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து படிங்க, கவலைப்படாதீங்க. மார்க் கம்மியாயிடுச்சே நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மன உளைச்சல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. திருப்பி நீங்கள் முயற்சி பண்ணால் ஜெயிச்சிடலாம். எது ஒன்று முயற்சி தாங்க, ப்ராக்டிஸ் தான். அதனால் இப்போ அதுக்கான காலங்கள் உங்களுக்கு இருக்குது. கவலைப்படாமல் உங்களுடைய வழியை சரியாக அமைச்சிக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்கள். சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்கார். அப்போ சனி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இப்போ சனி பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால தொழில் நல்ல வளர்ச்சியாக இருக்கும். தொழிலில் எந்த வித பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு அவர் பார்த்துக்கிறார். அப்போ உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அமைப்பாக தான் இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுப்பாரு, வேகமாக செயல்படக்கூடிய திறனை கொடுப்பாரு, புதிய முயற்சிகளுக்கெல்லாம் பலன் ஏற்படக்கூடியதாக மாற்றி அமைக்கிறாருங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் உடனடியாக மருத்துவரை பாருங்கள். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன சின்ன சின்னதாக ஏதாவது உடம்பு வலி, தலைவலி, ஜுரம் அப்படிங்கிற மாதிரி அது கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பெரிய பாதகங்கள் இல்லைனாலும் அது கடுமையானதாக இருக்கக்கூடியதுனால கொஞ்சம் பதட்டத்தோடு இருக்க மாதிரி இருக்கும். இருந்தாலும் கவலைப்பட தேவையில்ல. தேக ஆரோக்கியத்தை நீங்கள் சரியாக பார்த்துக்கணும். கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிட்றது, உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றாற் போல் உணவு எடுத்துக்கிறது, மருந்து எடுத்துக்கிறதுன்னு தெளிவாக சிந்திச்சு இது பண்ணிங்கன்னா உடம்புக்கு அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு இருக்காதுங்க. கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லதுதான். ராகு உங்களுக்கு சாதகமான பலனை தராருங்க. தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு, பண வரவு இருக்குது. தொழிலில் வந்து உங்களுக்குரிய இடத்தை கிடைக்க வைக்கக்கூடிய அமைப்பை ராகு கொடுக்குறாரு. இதெல்லாம் ராகு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் ராகு சப்போர்ட் இப்போ உங்களுக்கு பலமிக்கதாக இருக்குது, நல்ல அமைப்போடு தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து பொருளாதார வரவு இருக்கிறதுனால கண்ணும் கருத்துமாக இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். பண வரவு இருக்கும் பொழுது, பணம் சேமிப்பு இருக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு தான் கையாளணும். இந்த டைம் போயிட்டு ஏதாவது தேவையில்லாத செலவு இழுத்து விட்டீங்கன்னா அது போய்கிட்டே இருக்கும், உங்களுக்கே தெரியாமல் தொடர்ந்து செலவு பண்ணக்கூடிய இடமாக மாறிடும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. கேது எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பகையெல்லாம் தீருதுங்க. யாரெல்லாம் உங்ககிட்ட பகை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் உங்ககிட்ட அடங்கி போகிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் தனிச்சு போயிடும், பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போகாமல் அப்படியே நிதானத்தோடு செல்லக்கூடிய அமைப்பை வந்து கேது பகவான் கொடுக்குறார். கேதுவும் சாதகமாக தான் இருக்காரு, நல்ல அமைப்பு தாங்க. வேற ஒன்றும் வேண்டாங்க, மகாலட்சுமி வழிபாடு மட்டுமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துருங்க. மகாலட்சுமிக்கு மஞ்சள் அரைச்சி நீங்கள் வந்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க. மகாலட்சுமி கோவிலில் முன்னாடியே போய் கேட்டுக்கோங்க, எப்போ அபிஷேகம் பண்ணுவீங்க, எப்படி பண்ணுவீங்க, நான் இதை மாதிரி மஞ்சள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாமான்ட்டு. அதாவது மஞ்சள்னால் நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிட்டு அப்படியே மஞ்சள் தூளை வாங்கிட்டு போய் கரைச்சி அபிஷேகம் பண்ணுறது கிடையாது. கையால் அரைச்சி அம்மியில் அரைச்சி நல்லா விரலி மஞ்சள் இல்லைன்னா வந்து கஸ்தூரி மஞ்சள், இந்த ரெண்டுலையும் ஏதாவது ஒன்று வாங்கி முத நாளே ஊற வச்சு அதை அம்மியிலையோ இல்லை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே கொடுத்து அபிஷேகத்தை கொடுங்க. அவ்வளோ மாற்றம் உங்களுக்கு தெரியும். வாழ்வாதாரம் நல்ல ஒரு அமைப்புக்கு கொண்டுட்டு வந்துடும். ஏன்னா மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கது. சுக்கிரன் உங்கள் ராசிநாதன்னும் பொழுது அவர் ஒரு நல்ல பலம் வரணும்னா நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப முக்கியங்க. அதை தொடர்ந்து பண்ணுங்க, மாற்றம் ஏற்பட்டுடும். அது வெள்ளிக்கிழமையில் செய்வது மிகவும் சிறப்பு. அம்மனுடைய அருள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். மகாலட்சுமியோட அருள் முழுசாக கிடைக்கும் பொழுது பண விஷயங்கள்லாம் கொஞ்சம் பெரிய பிரச்சனைக்கு கொண்டு போகாமல் இயல்பாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். நாளடைவில் அது உங்களுக்கு தெரியும், அப்படியே படிப்படியாக குறையும். கடன் இருந்தாலும் குறையும், கடன் வாங்காத அளவுக்கு ஏற்படும் சூழ்நிலை ஏற்படும். உடல் ரீதியான பிரச்சனை நீங்கள் மகாலட்சுமியோட அம்சம் கிடைத்தாலே வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுங்க. இதனை தொடர்ந்து பண்ணுங்க. கடவுளோட அனுகிரகத்தால் எல்லா வித மாற்றமும் துலாம் ராசிக்கு ஏற்படும்.